மகாகந்த சஷ்டி விழாவை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து ஒரு கண்டினியூட்டியோட சொல்லிக்கிட்டு வரேன். அதனால ஷார்ட்ஸ் டெய்லி ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா பாருங்க. பிகினர்ஸ்க்கு கண்டிப்பா அப்பதான் டவுட் எதுவும் வராது, நான் சொல்றதே கிளியரா புரியும். போன வீடியோல எத்தனை வகையான விரத முறை இருக்குங்கிறத பத்தி சொல்லியிருந்தேன். யார் யார் எப்படி எப்படிலாம் விரதம் இருக்கலாங்கிறத பத்தி இந்த ஷார்ட்ஸ்ல சொல்றேன். முதல்ல மிளகு விரதம். அது ரொம்ப கடுமையான விரதம். மிளகு விரதம் குழந்தைக்காக மட்டும் கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் கட்டாயம் தேவை, அது கிடைக்கவே இல்லை, யார்கிட்ட கேட்டும் கிடைக்கல, ஆனா எனக்கு இதை அடைஞ்சே தீருவேன் அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய வேண்டுதல் எவ்வளவு வலிமையானதோ அதுபடி வந்து நம்ம மிளகு விரதத்தை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ மிளகு விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி சொல்றேன். சஷ்டி 6 நாள் விரதம் இருக்க போறோம்ல, முதல் நாள் காலையில சுவாமி கும்பிடுவோம். அப்படி கும்பிடும்போது சுவாமிக்கு வைக்கிற நைவேத்தியத்தோட சேர்த்து ஒரு மிளகு வைங்க. சுவாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு மிளகை காலையில தண்ணி குடிச்சு முழுங்கிக்கலாம். முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, இப்படியே கண்டினியூ ஆகி ஆறாவது நாள் 6 மிளகு வரை சாப்பிடணும். இப்படியே தான் நம்ம 6 நாளும் தண்ணியும் மிளகும் மட்டும் எடுத்துட்டு விரதமா இருக்க போறோம். தண்ணி எவ்வளவு வேணா குடிக்கலாம், ஆனா உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து இந்த விரதத்தை தேர்ந்தெடுங்க. ஏன்னா முடியாம பாதியில நிப்பாட்டுறதுக்கு பால் பழ விரதமே எடுத்துக்கலாம்.